Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோடு கூட செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்ஞைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமீன். என்னவா, கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரோட ஆக்ஞைகளை அகற்றி, எப்போ நம்ம மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கறச்சு நமக்கு வர வேண்டிய தண்டனைகளை எல்லா வித பனிஷ்மெண்ட் ஆக்ஞைகளை அவர் அகற்றி நமக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களை எல்லாம் அவர் என்ன பண்ணாராம், விளக்கிட்டாராம். சத்துருக்கள் கிட்டே நம்மளை விலக்கி இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம்ம நடுவில் இருக்கிறார். ராஜா நம்ம நடுவில் இருக்கிறச்சு. அப்போ எல்லா வித ஒரு ராஜா வராருன்னா யோசிச்சு பாருங்க உங்கள் வீட்டுக்கு. அப்போ எல்லா வித ஒரு படைகளும், எல்லா வித ஒரு ப்ரொடெக்ஷன், எல்லா வித நன்மைகள், எல்லா வித ஒரு பிளெஸிங்ஸ் எல்லாமே வந்துடும்ல. ஸோ ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தரே உங்கள் நடுவில் வந்து இனி இருக்க போறார். இனி நம்ம தீங்கை காண மாட்டோம். ஆமீன். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை ஆக்ஞை அதுலேருந்து உங்களை வந்து அகற்றணும்னாக்கா மனம் திரும்புங்க, மன்னிப்பு கேளுங்க. உங்கள் பிள்ளைகள் காரியமாக இருக்கலாம், கணவர் காரியமாக இருக்கலாம், மனைவிதாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், எந்த விஷயத்தில் வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்களோ இல்லை உங்கள் குடும்பமோ இல்லை ஊழியத்திலையோ இல்லை சபையிலையோ இல்லை வேலை ஸ்தலத்திலையோ எங்கேயாவது தேவனுக்கு விரோதமாக காரியங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சால் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அந்த பாவத்தை அறிக்கிட்டு விட்டு விடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் அந்த ஆக்ஞையிலேருந்து உங்களை அகற்றி விடுவார். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் மனம் திரும்பிய குற்றம் குறைகள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிடும் போது ஆக்னிகள் எல்லாம் ஆண்டவரை நீ அகற்றிவிட்டு, ஆண்டவரை எங்கள் ஒவ்வொருத்தர் மேலும் வர வேண்டிய ஆக்னியை நீ அகற்றி, ஆண்டவரை சத்துருக்களுக்கு நீங்களாக்கி விலக்கி பாதுகாத்து, ராஜாதி ராஜா ஒவ்வொருத்தரோட நடுவில் ஒவ்வொரு குடும்பங்களையும் வந்து ஆண்டவரே நீர் வாசம் செய்வதற்காக நன்றி ராஜா. அது மாத்திரமல்ல, இனி தீங்கை காணாது இருப்பாய் என்ற வேத வசனம் சொல்லுகிற வாக்கு தத்தத்துக்காக நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஆண்டவரே, எத்தனை நன்மைகள் தகப்பனே, ஆக்னியை அகற்றுகிறீர் ஆண்டவரே, சத்துருக்களுக்கு நீங்களாக்கி விலக்கி பாதுகாக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே நீர் வந்து வாசம் செய்ய போகிறீர். அது மாத்திரமல்லாமல் இனி தீங்கை காணாமல் இருக்கபடியாக உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். எப்போ நீங்கள் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு பாவ அறிக்கையிட்டு விட்டு விடுறச்சே இந்த 4 விதமான பிளெஸிங்ஸ் ஆண்டவர் தர்றார். ஆமீன். God bless you.